வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்துட்டு வீட்டில் தெய்வ சக்தி நிலைச்சிருக்க, அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் தீய சக்திகள் வந்து விலகி ஓடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த செடியை வந்துட்டு என்ன முறையில் நம்ம வந்துட்டு பராமரித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் வந்து விலகி ஓடும். நம்ம வந்துட்டு நினச்சிட்டு இருக்கோங்க, நம்ம வந்துட்டு நம்ம தனியாளாக இருக்கோம், நம்மளுக்கு வந்துட்டு எதுவும் பாதிக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் இல்லைங்க. இந்த உலகத்துல நம்மளை சுத்தி தீய சக்திகள், அமானுஷ்யங்கள் நிறைய இருக்குங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா தெய்வ சக்தியும் இருக்கு. நம்ம அதை எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆக்டிவேட் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளை வந்து தெய்வ சக்தி வந்துட்டு ஒரு கவசம் போல பாதுகாக்கும். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா எவ்வளவோ நடக்குதுங்க, எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது, எவ்வளோ கஷ்டங்கள் நடக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி உள்ள இருக்கக்கூடிய தீய சக்தியினால மட்டும்தாங்க. இந்த காற்றிலே பாருங்க, அவ்வளோ ஒரு நன்மைக்கு தரக்கூடிய சக்திகளும் நிறைஞ்சிருக்கு, தீமை தரக்கூடிய சக்திகளும் நிறைஞ்சிருக்கு. அதுக்கு வந்துட்டு இந்த செடி நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அது ஒரு குறிப்பிட்ட சுற்றி உள்ள பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தீய சக்திகள் விலகி போகக்கூடிய ஒரு சக்தி, தெய்வ சக்தி இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி தாங்க தெய்வ சக்தின்னு சொல்றது. நம்மளுக்கு வந்துட்டு தெய்வ சக்தி கூட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அதே சமயத்துல நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே தீய சக்திகளுக்கு தான் இந்த காரணம். தீமை தரக்கூடிய அந்த சக்திகள் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளை சுத்தியே இந்த உலகத்துல வந்து இருந்துகிட்டு இருக்கு.
நீங்கள் நல்லா சுத்தமாக இருக்கீங்களா? அப்போ வந்துட்டு இந்த செடி பக்கத்தில் நீங்கள் வெளியில் கிளம்புறீங்களா? அப்போ அந்த செடி பக்கத்தில் போய் நின்றுட்டு நீங்கள் கிழக்கு பார்த்து நின்றுட்டு இந்த செடியை தொட்டுட்டு நீங்கள் ஒரு வணக்கம் வணங்கிட்டு போனீங்களே, இந்த செடியை வந்து தொட்டு நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்கள் போங்களேன், உங்களோட காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு, தெய்வீக சக்தி கிடைச்ச அது தொட்டோடனே நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தி கிடைக்குங்க. நம்ம வெளியில் போயிட்டு வந்த வரைக்கும் பத்திரமா இருக்கும். போகிற காரியம் வந்துட்டு வெற்றிகரமாக நடக்கும். எந்த ஒரு கெடுதலும் நடக்காமல் வந்துட்டு ஒரு கவசம் போல் ஒரு தெய்வ சக்தி உங்களை சுற்றி வந்துட்டு ஒரு கவசம் போல் பாதுகாக்குங்க. ஆனால் ஒரு கண்டிஷனுங்க, நம்ம வந்துட்டு வெளியில் கிளம்பும்போது செடியை தொட போகிறோம் இல்லையா, அந்த டைமில் வந்து நம்ம குளிச்சு ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அந்த செடியை தொடணும். இல்லைன்னா கிட்டத்தில் கூட போகவே கூடாதுங்க. நீங்கள் இந்த முறையில் ப பண்ணிகிட்டே வாங்க, கட்டாயம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தெய்வ சக்தி கூட இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு கெடுதல் நடக்காமல் நீங்கள் பத்திரமா திரும்பி வருவீங்க. வீட்லேயும் பாருங்கள், எந்த ஒரு தெய்வ சக்தியும் வந்து உங்களுக்கு வந்து துணை நிற்குங்க. உங்கள் குலதெய்வத்திலேருந்து, உங்கள் இஷ்ட தெய்வத்திலேருந்து அனைத்து தெய்வங்களுமே உங்கள் கூடவே இருக்கும். அடுத்து அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே வந்துட்டு எவ்வளவோ கெடுதல்கள்லாம் இருக்குது. ஒரு சில வீடுகள்லாம் பாருங்கள், அப்படியே போனாலே க கடுப்பாக எரிச்சலாக வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளேயே நல்ல ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்சு நீங்கள் பால்கனியில் கூட வைக்கலாங்க. அந்த செடி ஒரு செடி வச்சுட்டு நீங்கள் பராமரிச்சுட்டு வரலாம். அந்த வீட்டுக்குள்ள அந்த தெய்வ சக்தி எல்லாம் பரவி அந்த தீய சக்தியெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடியது. இந்த முறையில் நீங்கள் பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே வெற்றியாகவும் நன்மைகளாகவும் மட்டும்தான் நடக்கும். தீய சக்தி உங்கள் வாழ்க்கையிலேயே அண்டவே அண்டாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye.